அனைவருக்கும் வணக்கம். நான் Lajanthakuna. கலை என்ற விஷயத்தினால எவ்வளவு ஒரு ஆக்கப்பூர்வமான படைப்புகளை உருவாக்க முடியும் என்று சொல்லி நான் பார்த்து யோசித்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன். ரீசெண்டாக நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்கு போயிருந்தோம். அப்போது நாம் சும்மா பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம நாட்டில் ரீசெண்டாக பொருளாதார நெருக்கடி காரணமாக நிறைய பொருட்கள் விலை உயர்வு, டபுள் ட்ரிபிளான விலைக்கு நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி கரண்ட் பில் டபுள் ட்ரிபிளாக இருந்துச்சு. அந்த விஷயங்களை பற்றி நம்ம நார்மலாக பேசி கொண்டிருந்தோம். அந்த டைமில் அப்போ அவங்க வந்து ஜஃப்னா தான் கொழும்புல இப்போ இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஏன் ஜஃப்னால அப்படி இருக்குது, சில விஷயங்கள் கொழும்புல அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கொஞ்சம் விஷயங்கள் சொன்னாங்க. நம்ம ஜஃப்னால இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், நம்ம ஒரு பொருளுக்கு விலை உயர்வு வருதுன்னு சொல்லி சொன்னால் ஓகே இப்படித்தான் எல்லா இடத்துலையும் இருக்கும் அப்படின்னு தானே நம்ம நார்மலாக யோசிப்போம். ஆனால் அவங்க சொல்லும்போது அப்படி எனக்கு தெரியல, ஜஃப்னால இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம். அந்த டைமில் ஒரு முக்கியமான விஷயம் அவங்க சும்மா கேட்டாங்க. இப்போது ட்ரக்ஸ் வந்து ஸ்ரீலங்காக்குள்ள நிறைய எல்லா மாவட்டத்துலேயும் யூஸ் பண்ணுறாங்க. ஜஃப்னா கூடாகத்தான் வருகிறது, ட்ரக்ஸ் நாட்டுக்குள்ளே வருகிறது அப்படின்றது ஒஃபிஷியலாகவே எல்லாரும் சொல்கிற விஷயம் உண்டு. அதே மாதிரி ஜஃப்னால நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு அரெஸ்ட் ஒன்று நடந்துச்சு. அந்த டைமில் ஜஃப்னாவை விட கொழும்பில் தான் நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணினாங்க இந்த ட்ரக்ஸ் சம்மந்தமாக. அப்போது அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது நான் நினச்சேன், ஒருவேளை ஜஃப்னால எல்லாரும் ஓடி ஒழிச்சிருப்பாங்க, அதனால் அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியலை, கொழும்புல நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அப்படி இல்லை, இது வந்து ஜஃப்னால நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கணும், சமூக சீர்கேடு என்ற விஷயம் நடந்து கொண்டே இருக்கணும், அதை நம்ம சரியாக்குறோம் என்று சொல்லிட்டு ஒரு கண் துடைப்புக்காக ஒரு அரெஸ்டோ அதுக்கான நடவடிக்கைகளோ ஒன்றோ எடுக்கப்படுகிறது. ஆனால் கொழும்பில் அப்படி இல்லை. அங்கே ஒரு சின்ன விஷயம் சின்ன பிழை ஒன்று நடந்தாலும் அதை அங்கே கண்டினியூ பண்ண விடக்கூடாது, அதை அங்கேயே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அங்கேயே அதை தடுத்து நிறுத்திடுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி நடக்குது. ஜஃப்னால நிறைய பேர் யூஸ் பண்ணினாலும் இங்கே குறைவான அரெஸ்ட்டும், கொழும்புல கொஞ்சம் பேர் யூஸ் பண்ணாலும் அங்கே அரெஸ்ட் கூடவாயும் அந்த மாதிரி நடக்குது அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. எனக்கு அது ஓ, இப்படியெல்லாம் நடக்குதா, நம்மளை சுற்றி, நம்மளோட சமூகத்தை சுற்றி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்குதா, இது ஒரு திட்டங்களா, இது ஒரு இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் நடக்குதா, நம்ம அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறது இல்லை. நம்ம இல்லை, நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறது இல்லை, பெரிய அளவில் அந்த விஷயங்களை பற்றி யோசிக்கிறது இல்லை. ஆனால் இவங்க சொல்லும்போது ஷோக்காக இருந்துச்சு, ஓ இப்படியெல்லாம் நடக்குதா, இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் நான் நம்ம ரெண்டு பேர் அந்த இடத்துல பேசிக்கொண்ட ஒரு விஷயம். இந்த விஷயத்த இன்னொருத்தங்களுக்கு நான் போயிட்டு நான் சும்மா என்னோட வேறு வேறு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேருக்கு, ஒரு 5-6 பேருக்கு நான் சும்மா பேசிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஞாபகம் வந்தால் நம்மளாம் இதை கதைப்போம், அதோட அது முடிஞ்சு போகும். ஆனால் இல்லை, நம்மட சமூகத்தில் நம்மளை சுற்றி நடக்கிற இப்படி எல்லாமான விஷயங்கள் நடக்குது என்றதுகள் பற்றி தெரிஞ்சு கொள்ளணும், எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளணும். அதை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் போயிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆனால் இது ஒரு கலை வடிவம் ஒன்றின் மூலமாக இதை வெளியில எல்லாருக்குமே தெரியப்படுத்தலாம். கலை என்றது வந்து ஒருத்தங்கள்கிட்ட இருக்கிற ஒரு விசேஷமான திறமை. அந்த திறமையை வச்சு நம்ம ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறது, நம்ம என்ன சொல்ல வர்றோமோ, எந்த ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த விரும்புகிறோமோ அதனை சரியான முறையில் ஆடியன்ஸுக்கு தெரியப்படுத்துறது இந்த கலை. நிறைய நல்ல விஷயங்களை இந்த கலை என்ற ஒரு கருவியினூடாக மிக சிறப்பாக நம்ம செய்யலாம். அதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த மிஷன் ஜெஃப்னா. மிஷன் ஜெஃப்னான்றது நான் இப்போ சொன்ன இந்த விஷயங்களை நான் சொன்னேன் தானே, ஒருத்தங்கள்கிட்டையும் நம்ம போயிட்டு பேசிட்டு இருக்க முடியுமா? இல்லை. அதுக்காக இவங்க வந்து அவங்கள்ட்ட இருந்த திறமையை வச்சு ஒரு திரைப்படமா அதை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுல வந்து கூடுதலாக இந்த கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்குமான வித்தியாசங்கள் பற்றி, அரசியல் விஷயங்கள் பற்றி நிறைய கதைச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்த படம் வந்து வார 27ஆம் திகதி மல்லாவியில கலாச்சார மண்டபத்தில் ரிலீஸ் பண்றாங்க. சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு இது திரையிடப்படுது. மல்லாவில இருக்கிறவங்க முடிஞ்சவங்க இந்த படத்தை போய் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்துலேயும் அடுத்தடுத்த கட்டங்களில் நாங்கள் வெளியிடுறதுக்கு இருக்கிறோம். அதுக்கான அப்டேட்ஸை நான் இனி இனி நம்ம அதை இன்னும் பிளான் பண்ணல, இனி இனி அதை உங்களுக்கு தருவேன். மற்றது இந்த படத்தோட ட்ரெய்லர் உண்டு, முன்னோட்ட காட்சி உண்டு, யூடியூப்பில் டிஆர்எம் பிக்சர்ஸில் யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன். அதோட யூடியூப் லிங்கை வந்து நான் இந்த வீடியோவோட கமெண்ட்டில், ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதையும் பார்த்து உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக அதில் பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றது இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர் பொது இடங்களில் கதைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. இருந்தும் இவங்க துணிஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்ய முன் வந்திருக்கிறாங்க. அதை நம்ம எல்லாரும் வரவேற்கணும், கண்டிப்பாக ஆதரவு தெரிவிக்கணும். அந்த வகையில் உங்கள் எல்லார்ட்டையும் உங்களோட ஆதரவு கிடைக்கணும் என்று சொல்லி நினைக்கிறேன். அதோட இந்த திரைப்படத்தோட நானும் இவங்களோட சேர்ந்து வேலை செய்திருக்கிறேன். அது எனக்கு புதியதொரு அனுபவமும் கூட. அந்த மாதிரி நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். இவங்களோட ஃபீல்டில் போயிட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறேன். உங்கள் அனைவருடைய ஆதரவுகளையும் எங்களுக்கு இந்த டீமுக்கு, மிஷன் ஜஃப்னா டீமுக்கு தந்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.